மாத்தளை எல்கடுவ செம்புவத்தவில் மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டதை அடுத்து தொன்னூறு குடும்பங்களைச் சேர்ந்த இருநூற்று ஐம்பது பேர் இடம்பெயர்ந்துள்ளனர். இடம்பெயர்ந்தவர்கள் செம்புவத்த தோட்ட தேயிலை தொழிற்சாலையில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
மேலே குளம் இருக்குது, கீழே பதினாறு காம்பர ஆளுக இருக்காங்க. எங்களுக்கு இந்த நேரத்தில் எங்கள் ஆத்மாவுக்கு உத்தரவாதம் இல்லாமல் நாங்கள் கிடந்து தவிக்கிறோம். போக்குவரத்து ரோட்டு இல்லை, மருந்து இல்லை. இங்கே செம்புவத்த மக்களுக்கு இந்த நேரம் தான் இந்த உயிருக்கு ஆபத்துன்னு எங்களுக்கு நிலைமையாக சொல்ல தெரியாது.
பனியை ஒரு நோயாளியை கொண்டு போக கூட எங்களுக்கு ஒன்றும் முடியாமல் நாங்கள் இருக்கிறோம். பனியையும் ரோட்டெல்லாம் சரிஞ்சு ரோட்டில் இருக்குது, மழையெல்லாம் வெடிச்சிருக்கு. போயிட்டு எங்களுக்கு வேலை செய்கிறதுக்குங்கிறதுக்கு ஒன்றும் இல்லாமல் நாங்கள் இப்போ இருக்கோம். இப்போ ஃபேக்ட்ரிலையும் வந்து எல்லாம் உடஞ்சி எல்லாம் இருக்குது. நாங்கள் அதில் தான் இப்போ இருக்கிறோம்.
இதனிடையே ரத்தினபுரி மாவட்டத்தின் வேவல்கட்டிய மேல்பிரிவு தோட்ட மக்களும் மண்சரிவு அபாயத்தினால் இடம்பெயர்ந்துள்ளனர். பத்தொன்பது குடும்பங்களைச் சேர்ந்த எண்பத்தைந்து பேர் வேவல்கட்டிய மேற்பிரிவு சிறுவர் பராமரிப்பு நிலையத்தில் தொடர்ச்சியாக ஆறாவது நாளாகவும் தங்க வைக்கப்பட்டுள்ளனர்.
வேறு ஒன்றும் எங்களுக்கு சாப்பாடு விஷயமே எதையுமே நாங்கள் கேட்கல சார். நாங்கள் இங்கே போக சொன்னாங்க, வீடு இடிஞ்சு வர சுட்டாங்க. போக சொன்னால் வீட்டுக்கெல்லாம் ஊற்று வருதுங்க. அது சுத்தம் வந்திருக்கு. அந்த ரோட்டு வேறு ரோட்டெல்லாம் இடிஞ்சிருக்குங்க.
அதில் தயவு இருக்கவே இயலாது. என்னன்னு காரணம்னு கேட்டால் எல்லாம் வெடித்து வெடித்து வெடிப்பை பார்த்து கொண்டு போய்ட்டு படுக்கல, வீட்டில் ப படுத்து தூங்க இயலாது. அதை சுட்டி நாங்கள் இந்த தோ தோட்டத்து இஸ்டேட்டில் இருக்கிற ஒரு புல்லை மடுவோம் அப்படின்னா க்ரஷ் ஒன்று சின்ன பிள்ளைங்க இருக்கிற இடத்த நாங்கள் எங்களுக்கு தற்காலிகமாக ஒரு இடத்த கொடுக்க சொல்லுங்கள். அந்த இடத்துல நாங்கள் ஒரு தகரத்துங்களை கழட்டிட்டு போயிட்டு எங்கள் வீட்டில் உள்ள தகரத்துங்களை கழட்டிட்டு போயிட்டு நாங்கள் ஒரு கூடாரத்தை அடித்து இருக்கிறதுக்கு எங்களுக்கு இன்றைக்கி நாளைக்குள்ளே இந்த ஏற்பாடை செஞ்சு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றியாக போகும்.
நான் ஒரு பபா கிடைக்கிறதுக்கு எங்கள் பின்னுக்கு ரோட்டு வசதி இல்லை. அதுலேருந்து எங்களால் ஓடி வர முடியாது. அதுக்கு நான் இப்போ இன்னொருத்தவங்க வீட்டில் போய்ட்டு இருக்கவும் முடியாது. எங்களுக்கு இடம் ஒன்று வேணும். இடம் ஒன்று இருந்தால் நாங்கள் போயிடுவோம். நாங்கள் வேறு எதுவுமே கேட்கல, எங்களுக்கு இடம் ஒன்று மட்டும் போதும்.